ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு மீன் முட்டையை வச்சு பருப்பு புட்டு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அது எப்படி செய்கிற, அதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் சேர்க்குறேன்னு சொல்லிட்டு வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோ கடைசியில் நான் உங்கள்கிட்ட ஒரு விடுகதையும் கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருப்பு புட்டு செய்வதற்கு முதல்ல நான் இந்த மீனில் உள்ள பருப்பை எல்லாம் எடுத்து ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுட்டேன். வேக வச்சு அதை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் ஒரு ஸ்பூன் வந்து கோகோனட் ஆயிலை ஊற்றிட்டேன். அப்புறமா அதில் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பெருஞ்சீரகத்தையும் போட்டுட்டேன். பெருஞ்சீரகம் பொரிஞ்சதும் ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் நான் வந்து சேர்த்துருக்கிறேன். அதுவும் பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சது அதையும் நம்ம வந்து இதில் அந்த நேரத்தில் சேர்த்துடலாம். இதை இப்போ வந்து பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வந்து வதங்கட்டும். நல்லா ஃப்ரை ஆன அப்புறமா இஞ்சி பூண்டு வந்து நான் சதைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். அதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுருவோம். அதில் உள்ள ஸ்மெல் எல்லாம் போட்டோம். நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி பழம் வந்து சேர்க்கலாம். தக்காளி பழம் ஏற்கனவே நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மூணு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம வந்து இந்த நேரத்தில் வந்து சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே நம்ம இப்போ வந்து நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம இந்த நேரத்தில் வந்து உப்பு சேர்க்கலாம். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற அந்த பருப்பு இருக்குல்ல, மீன் முட்டை, அதுக்கு வந்து எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பை நம்ம வந்து இந்த நேரத்தில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையுமே நம்ம வந்து வதக்கி விட்டுருவோம். வதக்கி விட்டதுக்கு அப்புறமா வந்து மசாலா சேர்க்கலாம். மசாலா மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூனு, அப்புறமா வந்து மல்லித்தூள் வந்து முக்கால் ஸ்பூனு. இது மல்லித்தூள், மல்லித்தூள் வந்து முக்கால் ஸ்பூன் சேர்க்குறேன். அதுக்கப்புறமா வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்க்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து இது ஃப்ளேவருக்காக, அந்த மீன் முட்டையில் உள்ள அந்த ஸ்மெல் வரக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து கரம் மசாலா சேர்க்குறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்க்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு அதில் உள்ள அந்த மசாலாவில் உள்ள பச்சை ஸ்மெல் எல்லாம் போகிறதுக்கு மாதிரி நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ ஸ்டவ்வை வந்து நான் சிம்மில் தான் வச்சு கலந்து விட்டேன். இந்த நேரத்தில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்து அது கொதித்ததும் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற மீன் முட்டை இருக்குதுல்ல, பருப்பு, அதை எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம இதில் வச்சு வச்சிடலாம். ஃபஸ்ட்டு இதே மாதிரி உடைக்காமல் ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம வைக்கணும்.
அப்போ தான் வந்து உதிரி உதிரியாக உடையாமல் நமக்கு முழுசாக கிடைக்கும். எல்லாத்தையும் இது மாதிரி வச்சுட்டு ஸ்பூன் வச்சு கிண்டாமலே மூடி வச்சு மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு அது கொஞ்சம் குக் ஆனதுக்கு அப்புறமா இது மாதிரி அடியிலோடி எடுத்து நம்ம வந்து கிண்டி எடுக்கணும். ஃபஸ்ட்டு முதல்லேருந்து கிண்டக்கூடாது, கடைசி இந்த பாத்திரத்துக்கு அடியிலேருந்து ஸ்பூன் போட்டு அது மாதிரி கிண்டி எடுத்தால் மீன் முட்டை வந்து ரொம்ப பொடியாமல் முழுசாகவே நமக்கு கிடைக்கும். இது மாதிரி மீன் முட்டை உங்களுக்கு கிடச்சிதுன்னா உங்கள் வீட்டை நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி புட்டு நீங்கள் மீன் முட்டையில் உள்ள இந்த பருப்பு புட்டு நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ வந்து முதல் முதலாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாக இதில் வந்து நான் கொஞ்சம் வந்து பெப்பர் சேர்க்குறேன், அந்த ஃப்ளேவருக்காகவும் காரத்துக்காகவும் சேர்த்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இன்னும் வந்து இதை கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டுட்டு நல்லா வந்து கிண்டி விட்டு கொஞ்சம் குக் ஆகணும். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிட்டு, இல்லை தண்ணி எதுவுமே இல்லை பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிட்டு. இதுதான் வந்து பருப்பு புட்டு, ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிட்டு ரசம் சாம்பார் இது மாதிரி வச்சு சாப்பிடலாம், இல்லை வெறுமையாக கூட நீங்கள் எடுத்து வச்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி பருப்பு கிடச்சுன்னா செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக வந்து மல்லி இலையும் சேர்த்து நம்ம வந்து இறக்கி வச்சிடலாம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு விடுகதையும் கேட்குறேன், அதுக்கு ஆன்சரை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நீரிலும் வாழ்வேன், நிலத்திலும் வாழ்வேன், நீண்ட ஆயுளுடைய எனக்கு இறைவன் கொடுத்த கவசமும் இருக்குது, நான் யார்? இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து என்னை வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என்னை வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.